அதேபோல் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு தற்பொழுது ஆண்டுதோறும் 100 தமிழர்களுக்கு தமிழறிஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த எண்ணிக்கை ஆண்டுக்கு 150ஆக உயர்த்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு தொடர் செலவினமாக ரூபாய் 48 லட்சம் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தமிழ் வளர்ச்சிக் கழகம் தொய்வின்றி செயல்பட வைப்புத் தொகை வழங்கப்படுதல். தமிழ் வளர்ச்சிக் கழகம் 1940 தோற்றுவிக்கப்பட்டு தமிழ் மொழியின் கலைக்களஞ்சியம் தயாரித்து வெளியிடல், ஆண்டுதோறும் இன்றைக்கு தமிழ் விழா நடத்துதல், தமிழ் வெளியாகும் சிறந்த நூல்களுக்கு பரிசு வழங்கி எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. செயற்கை நுண்ணறிவு காலத்திற்கேற்ப தமிழ் மொழியை வளர்த்தெடுக்கும் தேவைப்படும் தமிழ் தரவாக உருவாக்கும் சிறப்பு கலைக்களஞ்சியம் போன்ற திட்டப்பணிகளை தமிழ் வளர்ச்சிக் கழகம் மேற்கொள்ளவும் தொடர்ந்து தொய்வின்றி செயல்பட உதவும் வகையில் வைப்புத் தொகையாக ரூ.
எதிர வாசிக்காது.
2 கோடி ரூபாய் வழங்கப்படும். தமிழறிஞர்களின் பதின்மரின் நூல்கள் நாட்டுடைமை செய்யப்படும். தமிழ்நாடு அரசால் இதுவரை 189 அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமை செய்யப்பட்டு அவரது மரபுரிமையாளருக்கு ரூபாய் 15 கோடி 32 லட்சம் ரூபாய் நாளுரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. அவ்வரிசையில் 10 தமிழறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமை செய்யப்பட்டு இதற்கென தொடரா செலவினமாக ரூ. 1,01,50,000 ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னை மாவட்டம் மதுரவாயில் வட்டம்
அமைச்சர் தலைப்பு 5, 6 அப்படின்னு அந்த தலைப்பை மட்டும் வாசிங்க ப்ளீஸ்.
சொல்ல சரி.
மெட்டீரியல்லாம் நான் பதிவு பண்ணிடுறேன்.
சென்னை மாவட்டம் மதுரவாயில் வட்டம் துண்டலத்தில் அமைந்துள்ள திருவிக நூலகம் புதுப்பிக்கப்படும். இனி எங்கும் எவரும்
அறிவிப்பு எல்லாமே சேர்த்தே பதிவு பண்ணிங்க சொல்லிட்டாலும் சந்தோஷம் தான்.
சரி. ஏழாவது அறிவிப்பு. புதுடெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக பன்னோக்கு கலையரங்கம் அருகில் ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறைவுபடும்.
இந்த ஒன்னையும் முடிச்சிருக்கேன்.
8. மொழிபெயர்ப்பாளர் திரு காரா ஜமத்கனி அவர்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நினைவுத்தூண் அமைக்கப்படும். அறிவிப்பு 9. சங்ககால புலவர் குரமகள் இளவேனில் மதுரையில் திருவுருவ சிலை நிறுவப்படும். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு சிறந்த நூலான நவம்பர் 9ஆம் நாளினை பிறந்த நாளான நவம்பர் 9ஆம் நாளினை தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் மாவட்ட அளவில் அரசு விழாவாக கொண்டாடப்படும். அறிஞர்கள் தமிழறிஞர்கள் மணவை முஸ்தாபா அறிவியல் தமிழறிஞர் மணவை முஸ்தாபா அவர்களின் பிறந்த நாளான ஜூன் 15ஆம் நாளினை தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் மாவட்ட அளவில் அரசு விழாவாக கொண்டாடப்படும். அறிவிப்பு 12. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் அறிஞர்களின் அவயம் என்ற பெயரில் துறை சார்ந்த வல்லுநர்களின் கலந்தாய்வு கூட்டம் திங்கள்தோறும் நடத்தப்படும். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் தொல்காப்பியர் சுழலரங்கம் மாநிலம் தழுவிய வெள்ளி வட்டம் சிறப்பு மொழிவு செய்யப்படும். உலக 14 அறிவிப்பு. உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் 5 ஆண்டு ஒருங்கிணைந்த தமிழ் முதுகலை பட்ட வகுப்பில் பயிலும் மாணவர்களுக்கு திங்கள்தோறும் கல்வி உதவித்தொகையும் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு
மாண்புமிகு அமைச்சர் மற்ற 2 புக்கையும்